வணக்கம். நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் தையிட்டியிலே உள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் மீது ஸ்ரீலங்கா போலீசார் மிக காட்டு மிராண்டித்தனமாக ஈனத்தனமாக நடந்து, அதிலும் ஒரு சமய தலைவராகிய தவத்திரு வேலன் சுவாமி அவர்களை கடுமையாக தாக்கி கைது செய்து, அந்த தாக்கத்தின் விளைவாக இன்று அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், தையிட்டியிலே மக்களுடைய காணிகளை அபகரித்து அந்த விகாரை மிக ஆக்கிரமிப்பாக சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை ஆகும். அந்த தையிட்டி பிரதேசத்துக்கு உட்பட்ட வலிவடக்கு பிரதேச சபை இந்த விகாரை சட்டவிரோதமான விகாரை என்பதை பிரதேச சபை அமர்விலே தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானத்தின் தீர்மானத்தினை அந்த பிரதேச சபையிலே உள்ள அனைத்து உறுப்பினர்களும், இன்றைய அரச உறுப்பினர்கள் கூட ஏற்றுக்கொண்டு அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமென்றால் தையிட்டியிலே சட்டவிரோதமாக விகாரை கட்டப்பட்டிருக்கிறது என்பதை அதிலே பெயர் பலகையை வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த முயற்சி எடுத்து அன்றைய நாளிலே சாத்வீக போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த போராட்டத்துக்குள்ளே வந்து குவிந்த போலீசார் போராட்டத்திலே ஈடுபட்டவர்களை தாக்கி, அதையும் மிக மோசமாக அவர்களை தாக்கி, சமய தலைவர் என்று பார்க்காமல் தவத்திரு வேலன் சுவாமி அவர்களை பிடித்து இழுத்து மிகவும் மோசமான முறையிலே அவரை நடத்தி அவர்களை கைது செய்து அழைத்து சென்றார்கள். அந்த தாக்கத்தினுடைய விளைவாக அவர் இன்று மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த செயற்பாட்டை போலீசாருடைய இந்த காட்டுமிராண்டித்தனமான அராஜகமான ஈனத்தனமான செயற்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதிலே முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், நாடு தளாவிய தழுவிய ரீதியிலே கடந்த நாட்களிலே சட்டத்துக்கு முரணாக பௌத்த பிக்குகள், பௌத்த சமய தலைவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிற பொழுது, போலீசாருடைய கட்டளைகளை மீறுகின்ற பொழுது அவர்களை எதுவும் செய்யாத போலீசார் பிடிவுறாந்து பிறப்பிக்கப்பட்ட பௌத்த துறவிகளை கூட இதுவரை கைது செய்து நீதிமன்றத்திலே நிறுத்தாத போலீசார் இப்பொழுது சாத்வீகமான முறையிலே நீதிக்கான ஒரு போராட்டத்திலே இருந்த ஒரு சமய தலைவரை இவ்வாறு மோசமாக தாக்கியமை இப்பொழுது இருக்கிற அரசனுடைய உண்மை முகத்தினை, அவருடைய முகத்திரையை முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சமாதானத்தை உருவாக்குவோம், நாட்டை மீள ஒரு மீள கட்டியெழுப்புவோம் என்கின்ற கோஷத்தோடு இலங்கையிலே புரையோடி போயிருக்கிற இனப்பிரச்சனையை கூ பிரச்சனையை பற்றி ஒரு வரி வரி கூட பேசாத இந்த அரசு இப்படிப்பட்ட சாத்வீக போராட்டத்தை நீதிக்கான போராட்டக்காரர்கள் மீது தொடர்ந்தும் இவ்வாறாக மிலை மிலேச்சத்தனமாக செயற்பட்டு அவர்களை தாக்கி கைது செய்தது என்பது கடந்த அரசுகள் செய்த அதே செயலைத்தான், அதே வன்முறை அல்லது இன ஒடுக்குமுறையைத்தான் இந்த அரசும் செயற்படுத்துகிறது என்பதை தையிட்டிலே நடந்த சம்பவம் சிறப்பாக படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே சமய தலைவர்களாகிய நாங்கள், மனித உரிமை செயற்பாட்டாளராகிய நாங்கள் இந்த செயற்பாட்டை வன்மையாக கண்டிப்பதோடு இப்படியாக போராட்டத்தை அடக்கி அல்லது போராடும் மக்கள் மீது தன்னுடைய தங்களுடைய வன்மத்தையும் வெறியாட்டத்தையும் பாவித்து அவர்களை அடக்குகின்ற செயல் என்பது இன்றும் இலங்கையிலே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இப்படியான செயற்பாடுகளை சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் கண்டிப்பது மாத்திரமல்ல, இதற்கு நீதியை செயற்படுத்துவதற்காக அவர்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது ஒரு மாயை. அந்த மாயையிலே அல்லது அந்த மாயமானிலே மயங்கி பலர் பின்னாக இழுவிட்டு செல்கிறார்கள். ஆனால் மக்களுடைய உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நீதிக்காக செயற்படுகிறவர்கள் அச்சுறுத்தப்படுவதும் அவர்கள் தாக்கப்படுவதும் நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே நிச்சயமாக இந்த செயற்பாட்டுக்கு ஒரு நீதி தேவை என்பதை வலியுறுத்துவதோடு இவர்கள் மீது நடந்த இந்த காட்டு மிராண்டித்தனமான வன்முறையான அராஜகமான செயற்பாட்டுக்கு எங்களுடைய பலத்த கண்டனங்களை நாங்கள் உறுதியாக தெரிவித்து நிற்கிறோம்.
குறிப்பாக வடக்கு கிழக்கில் இந்த அரசாங்கத்தால் கட்டவிழ்க்கப்பட்ட அராஜகம் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அதே நேரத்தில் பௌத்த துறவிகளுக்கு ஒரு சட்டமாகவும் மற்ற சமய குருமார்களுக்கு ஒரு சட்டமாகவும் தான் பலராலும் பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த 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 தாக்குதலை கண்டித்து ஏன் மட்டக்களப்பில் ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு பேரணி இதுவரைக்கும் ஏற்படுவதற்கான காரணம் என்ன?
உண்மையிலே அது செயற்படுத்தப்பட வேண்டும். மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று செயற்படுத்த செயற்படுத்தப்பட வேண்டும். இன்று ஒரு மாயை ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த மாயைக்கு பின்னால், நான் சொன்ன அந்த மாயமானுக்கு பின்னால் மக்கள் இழுப்புண்டு போகிற ஒரு சூழல் சூழல் இருக்கிறது ஒரு காரணம். அடுத்தது நாட்டில் ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தம், அதை ஒட்டிய செயற்பாடுகள் மக்களை ஒன்று திரட்டுவதும் ஒரு கடினமான செயலாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலே இது கண்டிக்கப்பட வேண்டும். இந்த இந்த கண்டனம் ஒரு வெளிப்படையாக்கப்பட வேண்டும் என்பது உண்மையான விடயம்.